ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ சுற்றுலாவுக்காக சென்னைக்கு போகிறோம், இல்லைன்னா கன்னியாகுமரி போகிறோன்னா பிரச்சனையே இல்லை. எங்கே போனாலும் ஏதோ ஒரு பிளேஸ் இருக்கும், நம்ம வந்து போய் பார்த்துக்கலாம். காசு செலவு பண்ணாலும் நம்ம அந்த இடங்களுக்கு போயிடலாம். அதே இது நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா அந்த மாதிரி இடங்களே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் ஒரே ஒரு இதுதான் தோணும், ஊட்டி போயிடலாம் அப்படின்ட்டு. அதாவது ரொம்ப அந்த லீவ் டேஸில் வந்து நம்ம ஊட்டி போனோம்னா வண்டியை பார்க் பண்ணுறது போதும் போதும்னு ஆகிடும். ஒரு இடத்துக்கு போனாலும் போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்கும். எல்லா ஸ்டேட்டில் இருந்தும் அங்கே வர்றதுக்குரிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால அங்கே வந்து நம்மளால் அந்த ஃப்ரீயாக நம்ம ஒரு இடங்களை சுற்றி பார்த்தோங்கிறதுக்கு முடியாது. ஸோ அதனால் அதை நிறைய பேர் தவிர்த்துருவாங்க. சரி, இந்த மாதிரி டயத்தில் நம்ம ஊட்டி போகக்கூடாது அப்படின்னு. அதுக்கு பதிலாக மேட்டுப்பாளையம் பக்கத்தில் லே இந்த லேக் அமைஞ்சிருக்குது. ஸோ இதனுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பவானி ரிவர் சைடு. ஸோ இது வந்து ஈரோடு கிடையாது, இது வந்து மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஒரு பரிசல் வந்து முந்நூறுரூவா, ஆறு பேர் போகலாம், மேக்ஸிமம் ஆறு பேர் போகலாம். நம்ம வந்து அந்த டேம் பக்கத்தில் வர போகலாம். இங்கே வந்து காட்டு விலங்குகள், நம்ம நேரத்துக்கு அந்த சைடில் நின்னா பார்த்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு அமைதியான ஒரு இடம். ஊட்டியை தவிர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த மாற்று இடமாக இருக்கும். அதே போல் இந்த மேட்டுப்பாளையம் சரௌண்டிங்லேயே இன்னும் ஒரு சில இடங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.